வணக்கம். மாப்பிள்ளை சம்பா அரிசியில் இட்லியும் தோசையும் செய்கிறதுக்கு நான் 100 கிராம் அளவுக்கு மாப்பிள்ளை சம்பா அரிசி எடுத்திருக்கேன். அடுத்து அதிலே இதில் கால் அளவுக்கு வந்து ரேஷன் வாங்குற பச்சரிசியும் அதே கால் அளவுக்கு ரேஷனில் வாங்குகிற இட்லி அரிசியும் எடுத்திருக்கேன். மிச்சம் உள்ள அரை இதுக்கு வந்து நான் கருப்பு உளுந்து எடுத்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் வந்து வெந்தயம் எடுத்திருக்கேன். இதை நல்லா அலசிட்டு நல்ல தண்ணி ஊற்றி 4 ஹவர் ஊற வச்சுக்கலாம். அப்புறம் அரைச்சதுக்கப்புறம் வந்து 4 ஹவர்ஸ் கழித்து அரைச்சதுக்கப்புறம் உப்பு போட்டு கரைச்சி 6 ஹவர்ஸ் வச்சுருங்க புளிக்கிறதுக்காக. இப்போது மாவு ரெடி ஆகிடுச்சு. இதில் நம்ம இட்லியும் ஊற்றலாம், இப்போ நம்ம தோசையும் ஊற்றலாம். ஃபஸ்ட்டு இட்லி ஊற்றுறேன், அதுக்கப்புறம் நான் தோசை ஊற்றுறேன். இட்லி எடுத்தாச்சு. இட்லி நல்லா சாஃப்டாக இருக்குது. நம்ம அடுத்து தோசை ஊற்றலாம். இட்லி ஊற்றாமல் தோசை மட்டும் ஊற்றணுன்னா எனக்கு வந்து இந்த மாவு அளவுக்கு வந்து 7 தோசை வரும்.